விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ரைட், இளவரசி டயானா பற்றி இப்ப நாங்க ஒரு செய்தி ஒன்று காலையிலேயே படித்திருந்தோம்.
பொம்மை மாதிரி முந்தி சொல்வார்கள், அழகான பொம்மை மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லி
ஓ, அழகான பொம்மை. 1961ஆம் ஆண்டு தான் பிறந்திருக்கிறாங்க.
பிறந்திருக்காங்க. ஆனா பொய்யுக்கு 1960 என்று ஒரு கதையை விட்டுருக்கிறாங்க.
ஆனா 60 ஆண்டு கதையை விட்டுருக்காங்க. ஏன்னா அந்த வேலைக்கு இணைகின்ற பொழுது தான் கொஞ்சம் வயது முதிர்ந்த ஆள் என்று காட்டிக் கொள்றதுக்காக அப்படி ஒரு ஆதாரத்தோட வெளியிட்டிருக்காங்க.
இது உண்மையிலே பழைய கதை இது. என்ன இப்பதான் வெளியில வந்திருக்கு.
ஓ, பழைய கதை இப்பதான் வந்திருக்கு, புதுசா வருகுது. 1979ஆம் ஆண்டு தனது முதல் வேலைக்காக விண்ணப்பித்துள்ள டயானா பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த குழந்தைகளை கவனித்துக் கொள்ளும் அந்த பணிக்கான ஒப்பந்தம் ஒன்றில அவர் வெளியிட்டுள்ள விவரங்கள் தற்போதுதான் வெளியாயிருக்கிறது.
ஓ, அதாவது இந்த உங்களுக்கு தெரிய வேண்டும், டயானாவை பொறுத்தவரையில் அவர் அரசு குடும்பத்தை சேர்ந்தவர் கிடையாது.
ம்
ஆகவே நண்பர்களே, அவர் பின்னாட்களில் அரசு குடும்பத்தில் மருமகளாக இணைந்து கொண்டார்.
ம்
ஆனாலும் இயல்பு வாழ்க்கையிலே அவர் மிக பிரபலமானவர். அதாவது சர்வ சாதாரணமாக பழகுவார், எல்லோரோடும் சமூக சேவைகள் நிறைய செய்வார் என சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் தான்.
ம் ம் ம்
ஆகவே அப்படியான டயானா தான் சின்ன வயசுல அவருடைய முதல் வேலைக்காக விண்ணப்பிக்கும் போது போலியான ஒரு விளையாட்டை செய்திருக்கிறார்.
<laughs> விளையாட்ட விட்டிருக்காங்க. ஆக அந்த ஒப்பந்தத்துல டயானா தனது வயதை வேண்டுமென்றே மாற்றி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா?
அதாவது ஒரு வயது கூடுதலா இருக்கணும், அதான் முக்கியமானது.
<laughs> ஓ ஓ ம்
குழந்தைகளை பராமரிக்கிற வேலை, அந்த வேலைக்கு இந்த வயசு கட்டாயமா இருந்தாகணும்னு அவங்க சொல்லி இருந்திருக்கிறாங்க. இவருக்கு பார்த்தா ஒரு வயது குறைவா இருந்திருக்கு.
ஓ, அதுதான் டக்குண்டு சரி ஓகே 61 60 மாத்தி விடுவோம் என்று சொல்லிட்டு விளையாடுத்தனமா இருக்கு.
இப்ப பாத்துருக்கா ஒரு வயது அதுதானே பாருங்க.
சரி,
சரி, எப்படியோ அது இப்ப வெளியில வந்திருக்கு பாருங்க. அவர் இறந்தே எவ்வளவு காலம் ஆயிட்டுது.
எவ்வளவு காலம்.
சரி, இந்த பொதுவாக எங்கட வீதிகள்ல இந்த திடீரென்று நாங்கள் ஏதோ சத்தம் கேட்குது, ஏதோ ஓடி வர்ற மாதிரி சத்தம் கேட்குதுன்னு பதறும் போது டக்குன்னு நாய்கள் ஓடுறது தானே நாங்கள் அவதானிப்போம் என்ன எங்கட வீதிகள் அப்படிதானே.
ம் ஓ
திடீரென்று நாய் ஏதாவது துரத்துற மாதிரி, இல்லாட்டி ஓடுற மாதிரியோ பதற மாதிரியோ ஏதோ ஏதோ நாங்கள் பார்ப்போம் என்ன.
ம் ஆமா.
லண்டன்ல நேற்று முன்தினம் நடந்த ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, குதிரைகள் ஓடி இருக்கு. இரண்டு குதிரைகள் பறக்க பறக்க பதறி பதறி ஓடி இருக்கு நடு ரோட்ல.
ம் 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 என்ன காரணமா?
எல்லாம் டென்ஷன் ஆயிருக்காங்க, என்னன்னு தெரியல, என்னடா குதிரையெல்லாம் ஓடுதுன்னு சொல்லி. அதுலயும் இன்னும் டென்ஷன் என்னன்னு சொன்னா, ரத்த காயங்களோட ஓடிட்டு இருந்திருக்கு. ரத்த காயங்களோட குதிரைகள் ஓடுது, இது என்னடாப்பா கதை என்று டென்ஷன் ஆயிருக்காங்க எல்லாருமே.
ம்
பிறகுதான் டக்குண்டு அங்க இருக்கிற போலீசார் சொல்லியிருக்கிறாங்க, இல்ல போலீஸ் பயிற்சியில் ஈடுபட்டு இருக்கும்போது ரெண்டு குதிரைகள் தப்பி ஓடிட்டு தான் வெளியில தப்பி ஓடி நகரத்துக்குள்ள வந்து மெயின் ரோட்ல ஓடி இருக்கு.
ம்
சரியா?
<laughs>
நீங்க லண்டன்ல எந்த சாலை வழியாக சுதந்திரமா நடந்து சென்றீங்க சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
நிறைய ஹரோ.
ஹரோல மாதிரி ஒரு ஏரியால இது ஓடி இருக்கு.
ஓ <laughs>
சரியா? இதுவும் நினைச்சிருக்கு, தன்னை ஒரு டிலானாக நினைச்சிருக்கு. குதிரை ஓடி இருக்கு, ரெண்டு குதிரைகள் ஓடி இருக்கின்றன. பிறகுதான் தெரிய வந்திருக்கு, குதிரைகள் அங்கங்கன்னு சொல்லி தாறுமாறா ஓடும் போது வாகனங்கள்ல முட்டி விபத்துக்குள்ளாகி தான் ரத்தம் வந்திருக்கு.
ம்
அப்படியும் ஓடிக்கொண்டே இருந்திருக்கு. பிறகு நிறைய நேரத்துக்கு பிடிச்சிருக்கிறாங்க. இப்ப நேற்று முன்தினம் தான் இந்த சம்பவம் நடந்தது.
ம்
நேற்று வைரலா இந்த வீடியோ பரவலா நிறைய பேர்ட்ட பகிரப்பட்டது.
பாத்தீங்களா? சரி.
கிரேஸ் நாட்டில் மக்கள், அது அங்கே ஏதென்ஸ் நகரம் இருக்கு, அங்கே வந்து மக்கள் இரவு தூங்கிட்டு விடிய காலையில் எழுந்து ஜன்னலை திறக்கும் போது அந்த நகரம் வந்து
ம் சூழல் வந்து நகரம் வந்து ஆரஞ்சு கலர்ல அப்படியே காட்சி தந்தது.
ஆரஞ்சு கலர்லையா? அதுவும் செவ்வாய் கிரகத்தை நாங்கள் அந்த போட்டோலாம் சர்ச் பண்ணி பார்ப்போமே, அப்போ செவ்வாய் கிரகத்தின் படம் இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி போடுவாங்களே, அந்த மாதிரி இருந்திருக்கு.
ம் ம்
ஜன்னலை திறந்து பார்த்தவங்களுக்கு எல்லாமே அதிர்ச்சி.
ஷாக் ஆயிட்டு அந்த நகரத்துல வாழ்ந்தவங்க எல்லாம் என்னடா ஆரஞ்சு கலர்ல இருக்குது,
என்னடா இது?
என்ன நடந்ததுன்னு தெரியாம அப்படி இப்படின்னு குழப்பத்துல இருந்து அப்புறம் நாசா வந்து அதை ஆய்வு மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க என்ன நடந்ததுன்னு சொல்லி.
நாசா சொல்லியிருக்கு.
என்னடா சங்கதி இது?
அதான் எல்லாம் வளமை போலதான் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, பதற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. என்னன்னா மேல வந்து மேகங்களுடைய நகர்வு சில இந்த நிறமாற்றங்களை உருவாக்கி இருக்கின்றன அப்படின்ற ஒரு விஷயத்த நாசா சொல்லியிருக்கிறது.
உருவாக்கி இருக்கிறது பாத்தீங்களா? மேகங்களுடைய மாற்றம், மேகங்களுடைய நகர்வு
மேகங்களுடைய நகர்வு அந்த ஒளியினுடைய அந்த தன்மையை மாற்றி நிறத்தை மாற்றி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மாற்றி அமைத்திருக்கிறது.
எப்படி ஒரு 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 விதமான அதிர்ச்சி வந்திருக்கும் காலையில எழுந்து பார்க்கும்போது தானே.
ஓ
விடிய விடிஞ்சா இப்படித்தான் கலர் இருக்குமென்று பார்த்து பார்த்து பழகியவர்களுக்கு வேற மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்?
ஓ, கொஞ்சம் பதட்டமா தானே இருக்கு.
இப்ப இருட்டு கருப்பா இருக்குன்னு தெரியும் எல்லாருக்கும்.
எல்லாம் போய் உடனே கண்களை எல்லாம் வடிவா கழுவினாங்க. நித்திர தூக்கத்துல தான் இப்படி இடம் பெற்றிருக்கோ தெரியான்னு.
ஓ அதுதான் அதான்
பிறகு இல்லை இல்லை எல்லாம் பக்கத்து வீட்டாக்கள் இல்லை அவங்களுக்கும் அப்படித்தான் தெரியுது, உங்களுக்கும் அப்படித்தான் தெரியுதுன்னு சொல்லி காய்ச்சிருக்காங்க.
இந்த பகல் டைம்ல தூங்குறார்கள் இருக்காங்க தானே, தூங்கி பின்னேரம் எழும்போது சில நேரங்கள்ல விடிய காலையில் எழும்புறேன்னு நினைச்ச உடனே எழும்பிடுவாங்க.
ஓஹோ, அதுதான் அதான்
என்னடா விடிஞ்சு எழுப்பிட்டு இருட்டா கிடக்குதுன்னு பதறுவாங்க.
அப்படியான சம்பவங்களும்.
அந்த மாதிரி ஒரு பதிவாயிருக்கும்னு நினைச்சிருக்கிறாங்க சில பேர். சில பேர் வந்து சீரியஸ் எடுத்திருக்கிறாங்க. அது உண்மையிலே மேகமூட்டங்களுடைய அந்த நகர்வு தான் இதுக்கான காரணம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம்.